Welcome back to my channel. நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ. டிப் நம்பர் ஒன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம வீட்டுகளில் இந்த மாதிரி காஃபி பொடி வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பாலித்தீன் சீட்டு மாதிரி இருக்குங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து நம்ம போட்டு வைப்போங்க. இனிமேல் அந்த பாலித்தீன் சீட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டா கூட இந்த மாதிரி ஒரு அலுமினிய சீட்டை இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. எதுக்காக அப்படின்னா இதில் காற்று போகாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி காஃபி பவுடர் வந்து தூளாகவே கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி போடலை அப்படின்னா நம்ம எடுக்கும்போது காற்றுகள் உள்ளே போய் போய் அது வந்து கெட்டி ஆயிருங்க. அந்த மாதிரி கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி வைங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி. செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இப்போ வந்து சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு வச்சுட்டு நம்ம தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பரத்துற கட்டையிலையும் அல்லது கீழே இருக்கிற சப்பாத்தி கட்டையிலையும் ஒட்டிக்கிறோங்க. அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்போவுமே கோதுமை மாவு தொட்டுக்குருவோம். இனிமேல் கோதுமை மாவை தொடாதீங்க. இந்த மாதிரி அரிசி மாவு எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அரிசி மாவு இதோட செட் ஆயிரும். எப்போவுமே வந்து அந்த ப கட்டையிலேருந்தே விலகாது பாருங்கள். ஈஸியாக நம்ம ஒரே ட்ரிப்லேயே வந்து அழகாக தேய்ச்சி விட்டுறலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். டிப் நம்பர் த்ரீ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கடையில் இந்த மாதிரி கீ வாங்கி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையிலே பார்த்தீங்கன்னா இந்த கீயோட மனமே மாற ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஸ்மெல் மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வெல்லத்தை எடுத்து கொஞ்சமாக ஒரு துண்டு மட்டும் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. கடைசி வரைக்குமே இந்த கீயோட ஸ்மெல் மாறாமல் அப்படியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் ஃபோர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. இன்றைக்கி நம்ம வந்து சப்பாத்தியை வந்து எப்படி வந்து கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் பரத்துறது அப்படிங்கிறத தான் காட்ட போகிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி தேய்க்கும் போது மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி நல்லா ஈவனாக அழகாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்போவுமே சப்பாத்தி கரெக்டான ஷேப்பில் உங்களுக்கு ஓரளவுக்கு வரணும் அப்படின்னா சைடில் வந்து சப்பாத்தியோட சைடு போர்ஷன் மட்டும் நீங்கள் திக்காக இல்லாமல் லைட்டாக தின்னாகிற வரைக்கும் நல்லாவே தேய்ச்சி விட்டுருங்க. நடுவுலையே தேய்ச்சிட்டு இருக்காமல் சுற்றி, அதாவது சப்பாத்தியை சுற்றி இருக்கிற ஏரியாவில் மட்டுமே நீங்கள் அழகாக தேய்ச்சி விட்டுட்டே வந்தீங்கன்னா சப்பாத்தியை எவ்வளோ சைஸுக்கு வேண்டாலும் நீளமாக அழகாக ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வரலாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றி இருக்கிற போர்ஷன் மட்டுமே நீங்கள் தேய்ச்சி விடணும். ஈவனாக கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் லெவலாக, அதாவது ஒரே அளவில் இருக்கணும். ஒரு பக்கமாக கெட்டியாகவும் ஒரு பக்கம் லேசாகவும் இல்லாமல் சப்பாத்தி ஈக்குவலாக நல்லா அழகாக லேசானதில் பரத்தி வச்சிங்கன்னா ஃபுல்கா போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம வட்டமாக பரத்த முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் ஃபிஃப்த் என்னங்கிறத பார்க்கலாங்க. நான் அஞ்சு நிமிஷம் வந்து அயன் பாக்ஸை ஹை ஹீட்டில் வச்சுட்டு தம்முக்காக மேலே வச்சுருக்கேங்க. மேலே உள்ள ரைஸ் நல்லாவே வந்து வெந்து வர்றதுக்காக இப்போ அஞ்சு நிமிஷம் ஃபினிஷ் ஆனோடனே நான் அயன் பாக்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கு மூடியை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பெர்ஃபெக்டாக அரிசி உடையாமல் ரைஸ் எவ்வளோ அழகாக வெந்து பெருசு பெருசாக நீளமாக பாஸ்மதி ரைஸ் வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பெர்ஃபெக்டான ஒரு தம் பிரியாணி ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அயன் பாக்ஸ் வைக்கிறதுனால எந்த தப்புமே இல்லை, நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிக்ஸ்த் டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி மாவு வாங்கிட்டு நீங்கள் கொட்டி வச்சுட்டு அந்த கவரை கீழே போட்டுறாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் கவராக இருந்தால் நிறையா சப்பாத்தியும் பூரிக்கு பரத்தவும் செய்யலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு தான் போட்டு காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த கவரில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு அளவுக்கு, அதாவது ரெண்டு சப்பாத்திக்கு ஒன்று பூரிக்கு ஒன்று நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கவரை நல்லா ரெண்டு பக்கமும் வர்ற மாதிரி இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க. இதில் வந்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அழுத்தி கொடுத்தீங்கன்னா சப்பாத்தி வந்து, அதாவது பூரிக்கு போடுற அளவுக்கு சைஸ் கிடைக்கும். நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி ரெண்டு மூணு தடவை கொடுக்கும்போது சப்பாத்திக்கு போடுற அளவுக்கு சைஸாக வருங்க. ஈஸியாக நீங்கள் ஒரு கிலோ மாவுனா கூட சட்டுன்னு வந்து கையில் பரத்தாமல் ஈஸியாக இந்த மாதிரி பரத்தி எடுத்துடலாங்க. ஈஸியாக ட்ரை பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு வகையான டிப்ஸ் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.